ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்றைக்காவது நமக்கு ஒரே மாதிரி ரொட்டீனாக வந்து சாம்பார் குழம்பு இதெல்லாம் வச்சு போர் அடித்து போயிருக்கோம்ல, அன்றைக்கி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலான்னு தோணும். அந்த மாதிரி டயத்தில் இது வந்து சாதம் மட்டும் நீங்கள் வடித்து வச்சிட்டிங்கன்னா போதுங்க. 5 நிமிஷத்தில் நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் நான் வந்து இப்போ 4 பேருக்கு செய்கிறதுனால இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டிட்டு தான் போடுறேன், நீங்கள் விழுது வேணாலும் போட்டுக்குங்க. கிராம்பு 2, பட்டை 2 துண்டு, ஏலக்காய் 2, கருவேப்பிலை கொஞ்சம். இதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இதுக்கு வந்து நான் வந்து இந்த பிரியாணி அரிசி பாஸ்மதி ரைஸ் இருக்குல்ல, அதை வந்து வேக வச்சுருக்கேன். இதுதான் கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு வேகும். அதனால் நம்ம ஈஸியாக செய்கிறதுக்காக தான் அந்த ரைஸே எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸ்லேயும் செஞ்சுக்கலாம். இதுக்கு பன்னீரை வந்து லைட்டாக நெய் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோம். இதுக்கு ஒரு மசாலா ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிறோங்க. இது வந்து வெறும் தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன். நீங்கள் ரைஸ்லேயே போட்டு வடிச்சிட்டாலும் சரி, அப்போ இதில் குறைச்சி போட்டுக்குங்க. நான் ரைஸில் போட்டு வடிக்கலைங்க, அதனால் நான் வந்து இப்போ இதில் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 4 பேர் அளவுங்கிறதுனால நம்ம வந்து 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் நெய் வந்து 1 டீஸ்பூன். இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. தனியாக இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் முன்னாடி கூட நீங்கள் வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட இதை செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வச்சிடலாம் தனியாக. தயிர் வந்து 2 டீஸ்பூன் நான் கலந்துருக்கேன். இது வந்து அளவு வந்து உங்களோட இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சோ போட்டுக்கலாம். இதில் கரம் மசாலாங்க, கரம் மசாலா இல்லை பன்னீர் டிக்காக்கு போடுவோம்ல அந்த மசாலா, வீட்டில் எந்த ஒரு கரம் மசாலா பொடி, சென்னா மசாலா எது இருந்தாலும் ஓகே, அது 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் முன்னாடி செஞ்சிங்கன்னா கூட போதும் இதை. அதுக்கப்புறம் இப்போ நம்ம எண்ணெய் கடாயில் வச்சுருக்கேங்க. எண்ணெயோட ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் போட்டிருக்கேன். அதுக்கு 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. ஏன்னா நான் ரைஸ்லேயும் ஒரு பிரிஞ்சி இலை போட்டு வடித்து வச்சதுனால இப்போ ஒரே ஒரு சின்ன இலை மட்டும் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், இப்போ தட்டி வச்சுருந்த இஞ்சி பூண்டையும் போட்டுக்கிறோம். சோம்பு வந்து 1 டீஸ்பூன். இது வந்து செரிமானத்துக்காக இது சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஃப்ளேவரும் இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கிறோங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போல்லாம் அது வந்து ரொம்ப கடைகளில் ஹோட்டல்ஸ்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. முன்னெல்லாம் பிரிஞ்சினே ஒன்று செஞ்சு வைப்பாங்க. இப்போ அதில் வந்து நிறைய வெஜிடபிள்ஸும் போட்டிருப்பாங்க. நான் இன்றைக்கி வெஜிடபிள்லாம் போடாமல் நம்ம அவசரமாக செய்கிறோங்கிறதுக்காக பன்னீர் மட்டும் இருந்துச்சு வீட்டில், அதை எடுத்து கட் பண்ணி போட்டு இதை செஞ்சுட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த பேஸ்ட் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு இந்த மாதிரி எண்ணெய் கக்குன உடனே அதுலேருந்து எண்ணெய் அப்படியே ஊஸ் அவுட் ஆகி வெளில வந்த உடனேயே நம்ம அது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம இப்போ ரைஸை போட்டு கிண்டிட்டு இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதாங்க, நம்மளோட ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு.
இந்த மாதிரி ஈஸியாகவும் டேஸ்டியான சமையல் ரெசிபீஸ், அழகு குறிப்புகள் எல்லாமே ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோஸும் நிறைய போட்டுருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நமக்கு ஒவ்வொரு இந்த மாதிரி variety rice எல்லாமே வந்து நான் ப்ளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கேன் தனித்தனியாக. உங்களுக்கு தீபாவளி பலகாரங்கள் இருக்குது, தனியாக ஸ்வீட்ஸு, ஈவினிங் ஸ்நாக்ஸு எல்லாமே நம்ம ப்ளேலிஸ்ட்டு தனியாக அதுக்குன்னு க்ரியேட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் அதெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye friends.